அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam YouTube channel. இந்த ஐந்து விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டுக்குள்ள அடிக்கடி நடக்குதா? அப்போ உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை என்று அர்த்தம். அல்லது உங்கள் வீட்டு தெய்வத்தை ஏதோ ஒரு மந்திரக்கட்டால் பீடிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். இந்த ஐந்து அறிகுறிகளை நீங்கள் ஆழமாக புரிந்து கொண்டு சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் உங்களில் பல பேர் நீங்கள் யோசிப்பீங்க, எவ்வளவோ பூஜை செய்கிறேன், எவ்வளவோ வழிபாடு பண்ணுறேன், இருந்தாலும் ஏன் ஏதாவது ஒரு சிக்கல் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறாமல் இருக்கோம் அப்படிங்கிற வேதனையில் இருப்பீங்க. இந்த ஆடியோ உங்களுக்கு முழுமையான வழிகாட்டி ஆடியோவாக இருக்கும். அன்பு சொந்தங்களே, Uru Manthrigam என்ற இந்த சேனல் மாந்திரிகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை, அதுவும் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான நல்ல விஷயங்களை வழிகாட்டுவதற்காக உருவாக்கப்பட்டது. மாந்திரிக தொடர்பான எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. நிச்சயமாக அதற்காக ஒரு தனி ஆடியோ பதிவு பதிவிடப்படும். உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால் ஏதாவது பிரச்சனையா? கவலை வேண்டாம், வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் உருமாந்திரிக வித்தையை இருபத்தி ஒரு நாளில் நீங்கள் வீட்டிலிருந்தே கற்றுக்கொள்ளும் அற்புதமான பயிற்சியில் சேர வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். முதல் அறிகுறி, உங்கள் குடும்பத்தில் மருத்துவ செலவு திடீர் திடீர்னு ஏற்படும், அதிகமாக ஏற்படும். இயல்பாக வீடுன்னு ஒன்று இருந்தால் அதை வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு வர்றது இயல்பு தான். ஆனால் ஒரு ஆயிரம் ரூபான்னு வருமானம் உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுன்னா அந்த வருமானம் வீட்டுக்குள்ளே வந்து சேர்றதுக்குள்ளேயே எட்நூறு ரூபாய்க்கோ தொள்ளாயிரம் ரூபாய்க்கோ செலவு ரெடியானுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மருத்துவ செலவு. அப்போ என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு தீய சக்தி அங்கே இருக்குது, தெய்வ நடமாட்டம் இல்லைன்னு அர்த்தம். அதாவது வருமானம் வரும் பணத்தை சேமிக்க முடியாத அளவு மருத்துவ செலவு அடிக்கடி நடந்துச்சுன்னா தெய்வ நடமாட்டம் இல்லை. இரண்டாவது, விரும்பத்தகாத அருவருப்பான கனவுகள் அடிக்கடி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்துச்சுன்னா நிச்சயமாக தெய்வ சக்தி நடமாட்டம் அங்கே குறைவுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மூணாவதா, வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது இனம் புரியாத ஒரு கவலை, அதுவும் குறிப்பாக எதிர்காலம் பற்றிய கவலை. அப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது, இப்படி ஆயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு எதிர்காலத்தை பற்றிய கவலையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெய்வத்தோட நடமாட்டம் அங்கே இல்லைன்னு அர்த்தம். இனம் புரியாத கவலை, எதுக்கு எடுத்தாலும் கவலை, சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் கூட சந்தோஷமாக இல்லாமல் எதிர்காலத்தை அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ நெகட்டிவாக, அதாவது எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும் அதிகமாக வர்றது அப்படின்னா தெய்வ நடமாட்டம் இல்லைன்னு அர்த்தம். நாலாவதா, ரத்தம் வீட்டில் அடிக்கடி சிந்துவது. உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு சிறு சிறு காயங்கள் விபத்துகளால் ரத்தம் அடிக்கடி சிந்தினால் தெய்வ நடமாட்டம் இல்லைன்னு அர்த்தம். ஐந்தாவதாக, நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் உங்கள் குடும்பத்துக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காமல் அந்த நல்ல காரியம் தடைப்பட்டுக்கிட்டே போதா உங்கள் குடும்பத்தில் தெய்வ நடமாட்டம் இல்லைன்னு அர்த்தம். அன்பு சொந்தங்களே, இந்த தெய்வ நடமாட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டை தெய்வ நடமாட்டம் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க. எதிரிகள் ஏதாவது சூழ்ச்சி செஞ்சுருக்கலாம், அல்லது கூடவே இருக்கக்கூடிய துரோகிகள் ஏதாவது சூழ்ச்சி செஞ்சுருக்கலாம், அல்லது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஏதாவது சிறிய தவறுகள் செஞ்சுருக்கலாம். மொத்தத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால தெய்வ நடமாட்டம் இல்லாமல் போகும். இல்லை என்று சொன்னால் சில குடும்பங்களில் முன்னோர்களுடைய தவறுகளால் தெய்வ நடமாட்டம் அந்த குடும்பத்துக்கே இல்லாமல் கூட போகலாம். எனவே தெய்வ நடமாட்டம் இல்லை என்பது உறுதியானால் அதற்குண்டான முறையான பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வாக்கு முறையில் பார்த்து அதர்வண வேத பரிகாரங்கள் செய்து தரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு மாந்திரீக தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.